ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தில் நிற்கிற ஒரு அன்னாசி பழத்துக்கு கொண்டை பகுதி இல்லாமல் இருக்குது. ஆனால் அதை சுற்றியும் அதோட காம்பு தைன்னு சொல்கிற அந்த பழத்துக்கு கீழே வர்ற அந்த தை வந்து அதை பாதுகாக்கிற மாதிரி சுற்றி நிற்கிது. அந்த பழத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கொண்டை பகுதி இதுக்கு இல்லை, கிரீடம் சொல்கிற அந்த பகுதி இல்லை. ஆனால் அதோட பாதுகாக்கிறத பாருங்க. இதெல்லாம் காம்பு தை தான், நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் இதெல்லாமே சுற்றி அதை பாதுகாத்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம தோட்டத்தில் இருக்க எல்லா செடியிலும் இந்த மாதிரி இருக்குமான்னு கேட்டால் அப்படி இருக்காது. காம்பு தைகள் வந்து ஒரு சில பழங்கள்ல 1 இருக்கும், இல்லை 2 இருக்கும், 3 இருக்கும், இல்லை இதே மாதிரி 4-5 சேர்ந்து இருக்கும். மற்றபடி எல்லாத்துலேயுமே இதை பாதுகாத்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில பழங்கள்ல இல்லாமே இருக்கும், காம்பு தைகள் இல்லாமே இருக்கும், அந்த மாதிரியும் இருக்கும். ஆனால் இதில் ஸ்பெஷல் என்னன்னா இதில் கொண்டை பகுதி இல்லை, கிரீடம் சொல்றது இல்லை.